அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி அக்டோபர் 11, 2025. கடந்த ஒரு வாரமாக சில விவசாய பணிகள்னால நம்ம வெளியிலேருந்து மாடுகள் எதுவும் விற்பனைக்கு கொண்டு வர முடியல. தற்போது 2 எண்ணிக்கை பசுக்கள் வந்து நாட்டுக்குட்டை பசுக்கள் வந்து விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவதாக நம்ம பார்க்க இருப்பது வந்து பார்த்திங்கன்னா, தற்போது இரண்டாம் ஈத்து 7 மாத சினை நடப்பில் உள்ள டாக்டர் மூலம் சினையும் உறுதி செய்யப்பட்ட சிறிதளவு மடிக்கூச்சமோ உடல் கூச்சமோ அதுபோல் எதுவுமே இல்லாத எளிமையாக வந்தவுடனேயே நன்றாக பழகக்கூடிய வகையில் ஒரு சாதுவான சுத்தமான மயிலை நிறத்தில் ஒரு 3 அடி உயரத்தில் சுழி சுத்தமான நாட்டுக்குட்டை பசுவை விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். பெரிய அளவு இடவசதி இல்லாமல் ஒரு சிறிய அளவிலே மட்டுமே குறைந்த அளவு மேய்ச்சல் அல்லது வீட்டுக்குள்ளேயே வளர்க்க விருப்பவங்களுக்கு ஏற்ற முறையில் மாடுகளை வந்து நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த இரண்டாம் ஈத்து தற்போது 7 மாத சினை நடப்பில் உள்ள சினை உறுதி செய்யப்பட்ட சுழி சுத்தமான இந்த சுத்த மயிலை நிற நாட்டுக்குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மடிப்பை சுருக்கம் வந்து இப்போ காட்டுறோம் பாருங்கள். 4 காம்புகளும் சீரான அளவில் நல்ல மடிப்பை சுருக்கம் உள்ள ஒரு பசு இது. தோராயமாக கன்றுக்கு போக நேரம் 1.5 லிட்டர் குறையாத கறவை இருக்கும். தற்போது சுழி விவரம்: நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக இருக்குது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் இருக்கக்கூடிய சுழி திமிலுக்கு பின்னால் அதுவும் ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக எந்த தவறான சுழி கெட்ட குணங்களும் எதுவுமே இல்லாத ஒரு அடக்கமான 3 அடி உயரம் மட்டுமே கொண்ட இடுப்பளவு உயர குட்டை பசு இது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது தற்போது மூன்றாம் ஈத்து தற்போது 8 மாத சினை நிறைவடைந்த தோராயமாக 40-45 நாட்களுக்குள்ள கன்று ஈனும் தருவாயில் உள்ள அடுத்ததாக ஒரு மூணாம் ஈத்து குட்டை பசு இப்போது பதிவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே நம்மளோட வந்து இணக்கமாக பழகக்கூடிய ஒரு நல்ல குணமான மாடு. உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வயதானவர்கள், அந்த மாதிரி பெண்கள், அதுபோல் வந்து வளர்க்க நாட்டு பசு தேவை இருக்கிறவங்க தாராளமாக இந்த பசு, இந்த மூன்றாம் ஈத்து பசுவை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக 45 நாட்கள் கூட இந்த பசு கன்று போட்டுரும். இதுவும் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் 1.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் இருக்கும். நாம் பதிவிட்ட இந்த 2 பசுக்களுமே வந்து கால் அணைக்காமல் இரு பாலருமே வந்து தாராள முறையில் கறவை எடுக்கலாம். இந்த பசுவில் வந்து சுழியில் ஒரு சிறப்பு விஷயமும் இருக்குது, அதை இப்போ காட்டுறோம். நெற்றியை பொறுத்த வரைக்கும் நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி மட்டுமே இருக்குது, ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக கொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிர்ஷ்டமான புறா முட்டை சுழின்னு சொல்லுவோம். அதாவது நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும், இந்த சுழி உள்ள மாடு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சுழி தான் ஸ்தானத்தில் அமைஞ்சிருக்குது. ஆக எந்த விதமான தவறான சுழிகளும் இந்த மூன்றாம் ஈத்து சினை பசுவில் இல்லை. 2 சுழி சுத்தமான நாட்டுக்குட்டை சினை பசுக்கள் இந்த பதிவில் வந்திருக்குது. இதில் 2 பசுக்களுமே பிடித்திருந்தாலும் இல்லை ஏதாவது ஒரு பசு பிடித்திருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. எல்லா விவரங்களுமே இந்த வீடியோ பதிவில் காட்டியிருக்கிறோம். மற்ற விவரங்களும் எது தேவைனாலும் பேசி வாங்கிக்கோங்க. வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.